ஒரு லேண்ட் வாங்கினா ஒரு லேண்டே வந்து ஃப்ரீயா தராங்க நம்ப முடியுதா?
அஞ்சாவது ஆஃபராக பார்த்தீங்கன்னா fridge or washing machine. Fourth பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 இன்ச்சு LED TV. Third பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்னிச்சர். செகண்ட் பார்த்தீங்கன்னா electrical scooty R 4 gram gold coin. கஸ்டமரோட சாய்ஸ் தான். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து ஒரு பிளாட்டுங்க, சைட்டே கம்ப்ளீட்டாக கொடுத்தோம்.
இது வந்து பாத்தீங்கன்னா 1 மந்த்துக்குள்ள புக் பண்ணி கிரையம் பண்ற எல்லா கஸ்டமருக்கும் இந்த ஆஃபர் வந்து பண்ணலாம்னு இருக்காங்க.
இங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5.5 ஏக்கரால 115 சைட் பிரிச்சிருக்கோங்க. மினிமம் 1.5 சென்ட்ல இருந்து 5 சென்ட் வரைக்கும் சைட்ஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து 30 அடி தார் ரோடு, ரெண்டு சைட்லயும் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோங்க. சைட்டை சுத்தியுமே காம்பவுண்ட், இபி லைன் 3 ஃபேஸ் கொண்டு வந்துட்டோங்க. 30,000 லிட்டர் கெப்பாசிட்டில ஓவர் டேங்க் கொடுத்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் சைட்டுக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனி டேப் கனெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
குறைஞ்சது வந்து ஒரு 50ல 100 சரௌண்டிங் இருக்குங்க. இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் டிராவல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 காலேஜ் அவைலபிள் இருக்குங்க. மகாராணி காலேஜ் ஒரு காலேஜ் இருக்கு. ஸோ நல்லமே பாலிடெக்னிக் இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் IT college பக்கமா நியர்பைல இருக்குதுங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க இருந்து பார்த்தா சிந்து ஸ்கூல் நியர்பைல இருக்குது. ஒரு 4 to 5 மினிட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து தாராபுரத்தோட new RTO office, new registration office பாத்தீங்கன்னா சைட்டுக்கு நியர்பை இருக்குது. அப்ரூவ்ல பக்காவா இருக்குங்களா?
டிடிசிபி ரெரா அப்ரூவ்டுங்க. லேண்டுக்கு வந்து 70%, பில்டிங்க்கு வந்து 80 to 90% வரைக்கும் நம்ம புஷ் பண்ணுவோம்.
ஒரு லேண்ட் வாங்கினீங்கன்னா என்னென்னமோ ஆஃபர் கொடுத்து கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் ஒரு லேண்ட் வாங்கினா ஒரு லேண்டே வந்து ஃப்ரீயா தராங்க நம்ப முடியுதா? ஆமாங்க, உண்மைதாங்க. லேண்ட் மட்டும் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேண்ட் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க, கோல்டு காயின் கொடுத்துட்டு இருக்காங்க, ஸ்கூட்டி ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், வீட்டுக்கு தேவையான அப்ளைன்ஸ் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது எப்படி தராங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்காங்க. நேம் சொல்லலாம் வியூவர்ஸ்க்கு அப்படியே.
பிரதர்? இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு தாராபுரம் ரோட்ல வந்து ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் டிராவல் பண்ணி வந்தா தொப்பம்பட்டிங்கிற லொக்கேஷனுக்கு நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு வந்துடலாம்.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா மினிமம் டோட்டலாக 5.5 ஏக்கரால 115 சைட் பிரிச்சிருக்கோங்க. மினிமம் 1.5 சென்ட்ல இருந்து 5 சென்ட் வரைக்கும் சைட்ஸ் இருக்கு. சைட்டோட அம்யூனிட்டிஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டோட்டலாவே உங்களுக்கு வந்து 30 அடி தார் ரோடு, ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோங்க.
ம்
சைட்டை சுற்றியுமே காம்பவுண்ட், இபி லைன் 3 ஃபேஸ் கொண்டு வந்துட்டோங்க. 30,000 லிட்டர் கெப்பாசிட்டில ஓவர் டேங்க் கொடுத்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் சைட்டுக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனி டேப் கனெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஒரு சென்ட்டோட ரேட் என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா மெயின் ரோட்ல 9 லட்ச ரூபா போயிட்டு இருக்குங்க. 9 to 10 லட்சம் போயிட்டு இருக்கு.
சரிங்க ப்ரோ.
இங்க நம்ம கொடுத்துட்டு இருக்கிற ரேட் வந்து வெறும் சென்ட் வந்து 2,90,000 ரூபாய் நம்ம கொடுத்துட்டு நிஜமாவே 2,90,000 ரூபா கொடுத்துட்டு இருக்கோம்.
ப்ரோ உண்மையாலுமே கொடுத்துருவீங்களா ப்ரோ? தாராள மார்க்கெட் குறைஞ்சது பாத்தீங்கன்னாவே குறைஞ்சது சொல்றேன் ஒரு 8ல இருந்து 8 லட்ச ரூபாய்ங்கிறது நார்மல் ரேட்டாவே போயிட்டு இருக்குது. ரொம்ப தான் பாத்தீங்கன்னா ஒரு 9, 9.5 வரைக்கும் போயிட்டு இருக்குது. கரெக்டுங்களா?
நீங்க தாராளமா விசாரிச்சுட்டே வரலாம் பிரதர்.
நீங்க எப்படி ப்ரோ?
விசாரிச்சுட்டே வாங்க. வந்து இங்க வந்து 2.90க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க ஒரு சென்ட்டோட ரேட்டு 2,90,000 ரூபா தான்.
சீசன் 2 லட்சம் இருந்தா ப்ரோ நேர்ல தான் மாத்திலாம் பேசிட மாட்டீங்களா ப்ரோ?
இல்ல இல்லைங்க, 2,90,000 ரூபா தான் நாங்க அடிச்சு சொல்றோம்.
அப்ரூவ்ல பக்காவா இருக்குங்களா?
டிடிசிபி ரெரா அப்ரூவ்டுங்க.
டிடிசிபி ரேரா இருக்கு.
இந்த டெவலப்மெண்ட்டோட 2.90க்கு நம்ம கொடுத்து ஃபைனலா 2.90 தாங்க.
ஃபைனலா தானே ஒரு ரேட்டு ஃபைனல் 2 லட்சம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நேர்ல வாங்க, இன்னும் கொஞ்சம் பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ப்ரோ என்ன ப்ரோ ஆஃபர் பண்ணலாம்னு இருக்கீங்க?
இது ஆக்சுவலாக வந்து தீபாவளி ஆஃபருங்கிறது ஒன்று எடுத்துக்கலாம். பட் என்னன்னா நாங்கள் ஒரு குலுக்கல் ஆஃபர் பேஸ் நம்ம பண்ணியிருக்கோம். என்னன்னா உங்களுக்கு வந்து மொத்தம் 5 ஆஃபர் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம்.
5 ஆஃபர் பண்றீங்க.
அதாவது புக்கிங் பண்ணி 1 மந்த்துக்குள்ள கிரையம் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரை நம்ம குலுக்கல்ல ஆட் பண்ணுவோம். என்னன்னா உங்களுக்கு வந்து 5th offer பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா வாஷிங் மிஷின், இந்த ரெண்டுல ஆப்ஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே. சரிங்க.
ஃபோர்த் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 55 இன்ச்சு LED டிவிங்க. தேர்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான கல்யாண காம்போ செட்டுங்க, ஃபர்னிச்சர் ஐட்டம்.
ஓகே.
செகண்ட் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டி. ஆர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 4 கிராம் கோல்டு காயின்.
4 கிராம் போட்டு.
Gold coin. First option தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெஸ்ட்டான ஆஃபராக நான் சொல்லுவேன். ஒரு பிளாட்டே நாங்கள் வந்து ஃப்ரீயாக தரோம்.
7 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பிளாட்டே ஃப்ரீயா பண்றீங்க. இது குலுக்கல் முறையில பண்ணலாம்னு இருக்கீங்க.
ஃபர்ஸ்ட்
இது எவ்வளவு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கிரையம் பண்ற கஸ்டமர் பண்றீங்க?
ஏதாவது இப்போ நீங்கள் சைட் வந்து விசிட் பண்ணி புக் பண்ணி 1 மந்த்துக்குள்ள கேரி பண்றவங்களுக்கு வந்து இந்த குழுக்கள் ஆஃபர்ல நாங்கள் ஒரு டைம் பீரியட் வச்சிருக்கோம். 3 மாசம் 3.5 மாசம் டைம் வச்சிருக்கோம். அதுக்குள்ள எவ்வளவு சைட் முடியுதோ அந்த டேட்ல பாத்தீங்கன்னா ஒரு குழுக்கள் ஆஃபர் வச்சு லைவ் டெலிகாஸ்டாவே நம்ம கொடுத்துடலாம்.
ஓகே,
இதையும் நாங்கள் உங்களோட சேனலுக்கு நம்ம பப்ளிஷ் பண்ணி, ஏன்னா நம்ம கொடுக்குறோமா இல்லையாங்கிறத வந்து மக்கள் நம்பணும்ல.
சேனலை பப்ளிஷ் பண்ணிடலாங்களா? அதான் உங்க மெயின் விஷயம். நம்ம எல்லாரும் வாய்வாத்துக்கு என்ன வேணா சொல்லப்பட்டது, யார் வந்து ப்ராப்பரா பண்றாங்கிறத ஒரு மெயின் விஷயமா இருக்குங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா குலுக்கர் முறையில பாத்தீங்கன்னா ஒரு சென்ட் கிடையாது, ஒரு சைட்டே வந்து பாத்தீங்கன்னா 7 லட்ச ரூபாய் மதிப்புல ஒரு சைட்டே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் தரலான்னு இருக்காங்க. இல்ல ஸ்கூட்டி ப்ரொவைட் பண்ண போறாங்க. அது பாத்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜர் வாஷிங் தராங்க, வீட்டுக்கு தேவையான அப்ளைன்ஸ் ஃபுல்லாவே பண்ண போறாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 1 மந்த்துக்குள்ள புக் பண்ணி கிரையம் பண்ற எல்லா கஸ்டமருக்கும் இந்த ஆஃபர் வந்து பண்ணலாம்னு இருக்காங்க. இந்த தீபாவளி அமௌண்ட் பத்தி இந்த ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம சேனல் வந்து லைவ் பப்ளிஷ் டெலிகாஸ்டும் பண்ண போறாங்க. அவங்க யாரு கொடுக்க போறாங்க, எப்படி பண்ண போறாங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம சேனல் பப்ளிஷ் பண்ண போறோம். இதை தவிர லேண்ட் பை பண்றோம் என்ன ஆஃபர் பண்ணலாம் இருக்கீங்க?
இப்ப தீபாவளி ஆஃபரா அந்த குழுக்கள் ஆஃபர் இல்லாம இமீடியட்டா கிரைய செலவும் நம்ம சீரியஸா கண்டிப்பா பண்ணி தரோம் ப்ரோ.
சரிங்க, ப்ராமிஸ் பண்ணுங்க ப்ரோ. இவ்வளவு சீரியஸா பண்ணிருக்கீங்களா? கிரையச்சலும் ஃப்ரீயா?
கிரைய செலவோட சேர்த்து நாங்க பண்ணி தரோம்.
இந்த லாபம் இருக்குமா ப்ரோ?
நம்ம வந்து லோ பட்ஜெட் தான் கொடுக்குறது, அந்த ஒரு பர்பஸ்க்கு வேண்டி தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ
ஏன்னா டெவலப்மெண்ட்டோட இருக்கு.
ஆ
ஏன்னா லாபங்கிறது கண்டிப்பா எல்லாத்துக்குமே வேணும். நாங்கள் மினிமைஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ
ஏன்னா வந்து ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துருக்கோம். சைட்டு எங்களுக்கு டக்கு டக்குன்னு முடியும் போது என்னன்னா நாங்கள் அடுத்தடுத்த லே அவுட்டு சேம் இதே மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ஸ் வந்து அடுத்தடுத்து நாங்களும் லான்ச் பண்ணிட்டு இருப்போம். அந்த ஒரு பர்பஸ் தான்.
சூப்பருங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து குலுக்கர் முறையில ஆஃபர் பண்றது பெரிய விஷயம் தான், ஒரு சைட்டை தரது பெரிய விஷயம் தான். அதையும் தாண்டி புக் பண்ணி கிரையம் பண்ற எல்லா கஸ்டமருக்கும், அதாவது ஒரு 1 மந்த் டைம் பீரியட் கூட புக் பண்ணி கிரையம் பண்ற எல்லா கஸ்டமருக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிரைய செலவும் அவங்க செலவுகளே பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு அதுவும் செலவு கிடையாது. டைரக்டா நம்ம திருப்பூர் தாராபுரத்துல ஒரு நல்ல இடம் ரொம்ப நாளா பாத்துட்டு இருக்கீங்க, திருப்பூர் சரௌண்டிங் லோ பட்ஜெட்ல ஒரு ப்ராப்பர்ட்டி பாத்துட்டு இருக்கீங்கன்னா சோ உங்களுக்கான வீடியோ கண்டிப்பா வந்து இந்த தீபாவளிக்குள்ள நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்த நீங்க அழகா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு மினிமம் டவுன் பேமெண்ட் அமௌண்ட் இருந்தாவே போதுமானதுங்க. அழகா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சைட்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ரோ மினிமம் எவ்வளவு ப்ரோ கொடுத்துட்டு இருக்கீங்க ஒரு சைட்னா?
இங்க சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா பிரிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவல் பிரகாரம் 1.5 சென்ட்ல இருந்து சைட் இருக்கு.
1.5 சென்ட்ல இருந்து இருக்கு.
1.5 சென்ட்ல இருந்து இருக்கு. 1.5 சென்ட், 2.25 சென்ட்ல இருந்து 5 சென்ட் 6 சென்ட் வரைக்குமே சைட்ஸ் அவைலபிளா இருக்கு.
ஸோ ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா நீட்டா டெவலப் பண்ணிருக்காங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவ் இருக்குங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 30 அடிக்கு பாத்தீங்கன்னா தார் ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. ரோட்டுக்கு ரெண்டு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா டிரைனேஜ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சைட் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா 5.5 ஏக்கருங்க. 5.5 ஏக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா வந்து பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. ஸோ 133 சைட்டா சைட் வந்து பிரிச்சிருக்காங்க. அப்படியே நீங்க பார்க்கலாம். அப்படியே ரோடு பேஸ் நீங்க இறங்கி வந்தீங்கன்னா சைட்டு தான். குறைஞ்சது வந்து ஒரு 50 இருந்து 100 சரௌண்டிங் இருக்குங்க. ஸோ 24/7 பாத்தீங்கன்னா நல்ல குடிநீர் வசதி கொடுத்துருக்காங்க. உள்ளே பாத்தீங்கன்னா ஓவர் டேங்க் கொடுத்து இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சைட்டுக்கு வந்து டேப் லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ குடியிருக்க தேவையான எல்லா டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா லேண்ட் வாங்கினா இந்த ஆஃபர்ல சூப்பரா கொடுத்துட்டு இருக்கீங்க. கிரையும் ஃப்ரீயா தர்றீங்க. ஸோ லேண்டுக்கு லேண்ட் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ நிறைய ஆஃபர்ஸ் பண்றீங்கல்ல, உங்க வீட்டை வீடு கட்ட வர்றாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆஃபர் பண்ணலாம்னு இருக்கீங்க?
ப்ரோ வீடு கட்டுறதுக்கு வராங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்களே ஒரு பேக்கேஜ் பட்ஜெட் ஒன்று வச்சுருக்கோம். என்னன்னா இதுலயும் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, ரிஜிஸ்ட்ரேஷன் இதுல ஃப்ரீயா?
இதுலேயும் நம்ம பண்ணி கொடுத்துறோம்.
சரிங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடத்தோட சேர்த்து 15.90க்கு சிங்கிள் BHK house.
590 வீடு.
வீடே 15.90 தான்.
ஸோ 5,90,000 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா வீடு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இடம் பிளஸ் வீடு ரெண்டுமே சேர்த்து சொல்றேன், நீங்க தெளிவா வந்து சேவ் பண்ணிக்கங்க. இடம் பிளஸ் வீடு ரெண்டுமே சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா 15,90,000 ரூபாங்க. அப்புறம் இதுக்கு வந்து முன்பணம் கட்டுற மாதிரி எவ்வளவு பேர் கட்டுற மாதிரி வரும்?
ஒரு 3 லட்ச ரூபா வரும்.
போதுமா? 3 லட்சம் போதுமா?
3 லட்ச ரூபா போகும்.
ஸோ 3 லட்சம் டவுன் பேமெண்ட் இருந்தா போதுமானது. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான வீட்டு மனை பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு kitchen, attach bathroom, water tank, septic tank எல்லாமே சேர்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெயிண்ட் செலெக்ஷன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டைல் செலெக்ஷன் எல்லாமே சேர்த்து இந்த பட்ஜெட்லேயே பண்ணிக்கலாம் ப்ரோ. ஸோ இந்த பட்ஜெட்லேயே பண்ணிக்கலாம். கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா வந்து முன்பணம் இருந்தா போதுமானதுங்க. இவ்வளவு அம்யூனிட்டிஸோட நீங்க தாராளமா வந்து எங்க வேணா செக் பண்ணி பாத்துக்கலாங்க. இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு குறைஞ்சது பாத்தீங்கன்னா 8 to 9 லட்சம் தாராளமா பிரைஸ் போயிட்டு இருக்கு. பட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை அடிச்சு நொறுக்கி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்ட் வெறும் 2,90,000 மட்டும்தான். மினிமம் பாத்தீங்கன்னா 1.5 சென்ட், 2.25 சென்ட், 2.5 சென்ட்ல இருந்து அவைலபிள் இருக்கு. நீங்க எவ்வளவு வேணா அழகா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு ஃபேமிலி அண்ணன் தம்பி சேர்ந்து வாங்குறீங்க, இல்ல ஒரு கம்யூனிட்டியை ஃபுல்லா பில்ட் பண்றீங்கன்னா கூட ஒரு சூப்பரான சைட்டுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சில பக்கம் பாத்தீங்கன்னா ரோடு போட்டு தரேன், ட்ரைனேஜ் கட்டி தரேன், டேங்க் கட்டி நான் ஒரு சைடுக்கு கொஞ்சம் டேப் லைன் போட்டு தரேன், இபி நான் நீங்க வந்ததுக்கு உள்ள கொண்டு வந்து தரேன், சுத்தி காம்பவுண்ட் அதுக்கப்புறம் பண்றேன் பண்றேன்னு சொல்லுவாங்க. பட் இங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இங்க வீடியோக்கு வந்திருக்கோம். சரௌண்டிங் நீங்க பிரைஸ் தாராளமா கம்பேர் பண்ணிக்கலாங்க. நம்ம திருப்பூர் சரௌண்டிங்ல ரொம்ப நாளா ஒரு சொந்த இடத்துல ஒரு வீடு கட்டி வாழணும் ரொம்ப ஆசையா இருக்கீங்கன்னா இந்த தீபாவளியை யூஸ் பண்ணி அழகா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ குழுக்கள்ல வின் பண்ண அதிர்ஷ்டசாலி நீங்களா கூட கண்டிப்பா இருக்கலாங்க. ஸோ நேர்ல வந்து அந்த குழுக்களை எப்படி பங்கு பெறுதுன்னு பிரதர்ட்ட கேட்டீங்கன்னா அழகா டீட்டெயில் சொல்லிடுவாங்க. 1 மந்த்துக்குள்ள புக் பண்ணி கிரையம் பண்ற கஸ்டமர் தான் அந்த ஆஃபர் வந்து பண்ணலாம்னு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வீட்டு மனையில அழகா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நியர்பைல பொறுத்த வரைக்கும் தாராபுரம் பொறுத்த வரைக்கும் வந்து நல்ல ஒரு டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியாங்க. நம்ம கோயம்புத்தூர் எப்படி இருக்குமோ அது மாதிரி திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு. ஏன் சொல்றேன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜோனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இங்க நீங்க தாராபுரத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் போறனாலும் சரி, திண்டுக்கல் போறனாலும் சரி, ஸோ அந்த சரௌண்டிங் மதுரை போறனாலும் சரி, இங்க கோயம்புத்தூர் போறனாலும் சரி, திருப்பூர் போறனாலும் சரி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சென்டர் ஆஃப் பாயிண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. அதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் டிராவல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 காலேஜ் அவைலபிள் இருக்குங்க. மகாராணி காலேஜ் ஒரு காலேஜ் இருக்கு. ஸோ நல்லமை பாலிடெக்னிக் இருக்கு. அது பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் IT college பக்கமா நியர்பைல இருக்குதுங்க. ஸோ அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா இங்க இருந்து பார்த்தா சிந்து ஸ்கூல் நியர்பைல இருக்குது. இந்த மாதிரி ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய கிளினிக் அவைலபிள் இருக்கு. ஸோ தாராபுரம் பஸ் ஸ்டாப் நியர்பைல இருக்கு. ஜஸ்ட் 10 மினிட்ஸ்ல ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 4 to 5 மினிட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து தாராபுரத்தோட new RTO office, new registration office தான் பாத்தீங்கன்னா சைட்டுக்கு நியர்பை இருக்குது. இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் நிறையவே இருக்குதுங்க. ஸோ நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக லேண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க பெங்களூர்ல இருந்து பார்க்கலாம், சென்னையில இருந்து பார்க்கலாம், வெளியே எங்க இருந்தாலும் பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி லோ டவுன் பேமெண்ட்ல ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. மினிமம் 2.25 சென்ட் வாங்கிக்கலாங்க. அப்புறம் இப்ப மினிமம் 2.25 சென்ட் வாங்குற மாதிரி இருந்தா 1.5 சென்ட் லேண்ட் இருக்குன்னு சொல்றீங்க. ஸோ ஒரு சில பேர் 2.25 சென்ட் மேக்ஸிமம் வாங்குவாங்க. அந்த மாதிரி பட்ஜெட்ல போற மாதிரி மினிமம் ஒரு எவ்வளவு ஒரு வேல்யூ வரும் அப்ராக்ஸா?
வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு 8 ரூபாக்குள்ள வரும்.
8 ரூபா அவ்வளவுதான்.
அவ்வளோதான் வரும்.
ஸோ மேக்ஸிமம் 8 ரூபா கிரையை நீயே பண்ணிடுவீங்க.
ஆமாம்,
ஸோ கிரையச்செல்லாம் அவங்களே பண்ணிடுவாங்க. ஒரு 8 லட்ச ரூபாய் அமௌண்ட் இருந்தா அழகா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இல்ல நான் ஃபுல் பேமெண்ட் கட்ட முடியல ப்ரோ, என்கிட்ட கையில ஒரு 3 லட்சம் தான் இருக்கு, ஒரு 2.5 லட்சம் தான் இருக்கு, சின்ன டவுன் பேமெண்ட் நீங்க சொல்லிட்டீங்கன்னா இப்ப நீங்க வந்தீங்கன்னா அழகா நிறைய சைட் இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கு பண்ணிக்கலாம்.
மீதி வந்து
கரெக்டா ப்ரோ?
லேண்டுக்கு வந்து 70%, பில்டிங்க்கு வந்து 80 to 90% வரைக்கும் நம்ம புஷ் பண்ணுறோம்.
ப்ரோ அந்த குழுக்கள் மட்டும் இருக்கு ப்ரோ, ஆஃபர் என்ன பண்றதுன்னு சொல்லி.
அஞ்சாவது ஆஃபராக பார்த்தீங்கன்னா fridge or washing machine. Fourth பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 இன்ச்சு LED TV. Third பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்னிச்சர், அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான கல்யாண காம்போ ஃபர்னிச்சர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். செகண்ட் பார்த்தீங்கன்னா electrical scooty or 4 gram gold coin. இது கஸ்டமரோட சாய்ஸ் தான். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து ஒரு பிளாட்டுங்க, ஒரு சைட்டே நம்ம கொடுக்குறோம், சைட்டே கம்ப்ளீட்டாக கொடுத்துறோம்.
சைட்டே கம்ப்ளீட்டா சூப்பர். ஸோ இதை மிஸ் பண்ணாம நேர்ல வந்து பார்த்துட்டு, சரி யாரும் வந்து இருக்கலாம், ஒருத்தங்க 2 பேத்துக்கு 5 பேத்துக்கு இந்த ஆஃபர் வந்து தர போறாங்க. இப்போ வந்தீங்கன்னா நிறைய சைட் இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸோ வீடியோ ரிலீஸ் வந்து ஒரு 3 மந்த்ஸ்க்கு இந்த ஆஃபர் வந்து கொடுக்க போறாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம நேரா நல்லா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க. கீழே வந்து நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். டேரக்டா வந்து ஃபோன்லயே வீடியோ பார்த்துட்டு இருக்காம ஒன்ஸ் வந்து ஃபேமிலியோட ஒரு ஹாஃப் டே வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு பக்கம் இடம் வாங்குறீங்க பாக்குறீங்கன்னா ஃபோன்லயே பார்த்துட்டு இருக்க ஒன் டைம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா தான் மார்க்கெட் எவ்வளவு போயிட்டு இருக்கு, இங்க என்ன கொடுத்துட்டு இருக்காங்க, மெயின் ஆஃபர்லாம் கரெக்டா பண்றாங்களா நல்லா செக் பண்ண பார்க்க முடியும். ரோடு போட்டிருக்காங்களா, காம்பவுண்ட் போட்டிருக்காங்களா, ட்ரைனேஜ் இருக்கா, வாட்டர் டேங்க் இருக்கா, இபி லைன் கொடுத்துருக்காங்களா, ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்காங்களா, பார்க் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, இந்த மாதிரி லைவா நீங்க வந்து அதை பார்க்க முடியும். தாராளமா செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்க. டிடிசிபி நேரா பக்காவா இருக்கு, நீங்க ப்ராப்பர் செக் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நன்றி bro, thank you so much brother.
Thank you brother.